திருச்சிற்றம்பலம். நம்முடைய இல்லங்களில் பஞ்சகவ்ய விளக்கினை எப்படி ஏற்றப்பட வேண்டும் என்பதனை தெளிவாக விளக்கும் படம். பஞ்சகவ்ய விளக்கினை எடுத்து சற்றே நீரினில் முக்கி எடுத்து பிறகு அதனை நல்ல உயரமாக காற்று நல்லா இருக்கும்படியான இடத்தில் வைத்து நெய் தீபம் என சொல்லப்படுகின்ற அந்த நெய்யினை பஞ்சகவ்ய விளக்கினில் ஊற்றி முழுவதுமாக பிறகு பஞ்சுத்திரியை எடுத்து அதில் நல்ல நல்ல அழுத்தி அதனுடைய நுனி நல்ல வெளியில் வரும்படி வைக்க வேண்டும். இப்படி வைத்த பிறகு அந்த விளக்கினை ஏற்றப்பட வேண்டும். விளக்கினை ஏற்றிய பிறகு நெய் இருக்கும் வரை இது தீபமாகவும், நெய் முடிந்த பிறகு இது தூபமாகவும் மாறிவிடும். ஆகவே ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்கின்ற வகையில் பெருமானுக்கு தீபமும் நாம் போடுகின்றோம், தூபமும் நாம் காண்பிக்கின்றோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விடியற்காலையில் இவ்விளக்கினை ஏற்றுவதால் வாழ்வில் எல்லா பலன்களும் கிடைக்கும். சிவாய நம.